வணக்கங்க. இது என்ன வீடியோனா, அமுதமுகில் சமையலில் ஏதாவது திங்கணும் போல் இருந்துச்சு சாயங்காலம் நேரம், பொழுதும் போயிடுச்சு. அதனால் மைதா எடுத்துக்கிட்டேங்க. மைதா ஒரு கப்பு, கொஞ்சமாக கோதுமை மாவு ரெண்டையும் எடுத்துக்கிட்டு நல்லா உப்பு சேர்த்து நல்லா பெசரிக்கணுங்க. பெசரிக்கிட்டு இப்போ தண்ணி விட்டு ஜீனி விட்டு நல்லா பிணைஞ்சிக்கணும். அதாவது போண்டா போடுறது மாதிரி பிணைஞ்சிக்கிட்டு நம்ம கடாய் வச்சு இது பண்ண வேண்டியதான். இப்போ ஜீனி போட்டுக்குவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குவோம். சாஃப்டாக வரணுங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுமா போடுங்க, இல்லைன்னா வேணாம். இதுக்கு தேவையான அளவு ஜீனி போட்டுக்குவோம். ஜீனி போட்டால் தான் நல்லா இனிப்பாக அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டோமா, இப்போ எல்லாத்தையும் போட்டு பெசரிக்குவோம். நல்லா பிணைஞ்சதுக்கு பிறகு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இந்த மாவை அப்படியே ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கணும். அப்படியே பாருங்கள், போண்டா மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இது போதும். இப்படி பதத்தில் இதை மூடி வச்சுக்கணும். அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். சூப்பராக இருக்கும். கேஸ் ஆன் பண்ணி ஆயில் விட்டு இரும்பு கடாய் வச்சுட்டேங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அப்படி தொட்டுக்கிட்டு இந்த மாவை எடுத்து சின்ன சின்னமாக அதில் போடலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம குட்டி குட்டியாக இதில் போடுவோம். ஒன்றா இருக்குன்னு நினைக்க வேண்டாம். அப்புறமாக்கி அது வந்து பிரிஞ்சுக்கும். மைதாவிலையும் போடலாம், நம்ம இதுலேயும் போட்டிருப்போம். இனிப்பு போண்டா மாதிரி தான் அது. மைதாவிலையும் போடலாம், கோதுமை மாவுலையும் போடலாம். ஆனால் நான் வந்து ரெண்டையும் கலந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் பொரியட்டும். கொஞ்சம் நம்ம திருப்பி போட்டுக்குவோம். பிஸ் பிஸ்ன்னு கொண்டு கொண்டாக இருக்கும். திருப்பி போட்டு பொரிப்போம். அப்புறம் வெந்தோடனே இந்த சைடு திருப்பி போட்டு நல்லா முருவலை வரையில் அடுப்பை வந்து இப்போ குறைச்சிக்கணும். நம்ம அடுப்பை குறைச்சிக்கிட்டிங்கன்னா உள்ளேறி இருக்கிறதெல்லாம் வேகும். கொஞ்சம் சமையல் சோடா போட்டோம் இல்லையா, அதனால் அப்படி புசு புசுன்னு கொண்டு கொண்டாக இருக்கும். சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட. ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்க்கலாம். நம்ம எப்போயாவது தானே சேர்க்குறோம்.
அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். maida மாவு, இது கோதுமை மாவு. செம்ம டேஸ்ட்டாக நம்மளுக்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துட்டு திரும்ப நம்ம அதே மாதிரி போட வேண்டியதான். நம்ம அதை ஒன்றா வந்துச்சு இல்லையா? இப்போ எப்படி தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? பிரிஞ்சிரும். இப்போ நம்ம மறுதிருப்பியும் தண்ணி அப்படி தொட்டுக்கிட்டு இப்படி போட்டிங்கன்னா மாவு ஒட்டாது. இப்படி அழகாக கொஞ்சம் சின்ன சின்ன மாவு விழுவும். அதனால தான் நான் அப்படி தண்ணியை தொட்டு தொட்டுக்கிட்டு போடுறேன். மைதா கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை, கோதுமை மாவும் அப்படி தான். அதனால தான் நம்ம தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சாஃப்டாகவும் இருக்கும். இப்படியே நம்ம பொரிய பொரிய நான் எடுத்த உடனே காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம போண்டா ரெடியாக இருக்குது பாருங்கள். இனிப்பு போண்டா அவ்வளோ செமையாக இருக்குங்க இது சாப்பிட. கொஞ்சம் கொஞ்சம் மாவு தான் இருந்துச்சு, அதனால் சேர்த்து செஞ்சேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி மைதாவும் கோதுமையும் போட்டு இதே மாதிரி ஒரு இனிப்பு போண்டா செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரையில் டெய்லி ஏதாவது ஒன்று கொடுக்கணும் தானே, இதையும் ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுங்க. செம்ம விரும்பி எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க. அப்படியே தட்டில் கொடுத்தீங்கன்னா எல்லாமே காலியாயிரும். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கட்டாயம் மறக்காமல் ஒரு முறை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.